உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை எது தெரியுமா? ஆர்டிக் ஆலா. உலகின் மிகப்பெரிய வலசை போகும் சாதனையாளர் பறவையாகும். இது சிறிய புறா அளவுதான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் வட துருவத்தில் இருந்து தென் துருவம் வரை, அதாவது ஆர்டிக் முதல் அண்டார்டிகா வரை பயணித்து மீண்டும் திரும்பி வரும். இந்த சின்ன பறவை ஓராண்டில் சுமார் 70,000 கிலோமீட்டர் வரை பயணிக்கிறது. ஆர்டிக் ஆலாக்கள் 30 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. இது கோடைக்காலத்தை மட்டுமே தேடி பறக்கும் ஒரு பறவை. வட துருவத்தில் இனப்பெருக்கம் செய்ய கோடையை அனுபவித்த பிறகு குளிர்காலம் தொடங்கும் முன் தென் துருவத்தின் கோடையை அனுபவிக்க பறந்து செல்கிறது. இதன் விளைவாக இது வேறு எந்த விலங்கையும் விட அதிக சூரிய ஒளியை தன் வாழ்நாளில் காண்கிறது.